இயக்குனர் விஜய் மில்டன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் படம் என் சுவாசமே. இதில் விஜய், விஸ்வா, தேவயானி மற்றும் பலர் நடித்துள்ளனர். என் சுவாசமே படத்தினுடைய ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
படத்தில் வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, பிஆர்ஓ ஆனந்த் அண்ணா அவருடைய இன்வால்மெண்ட் அண்ட் விஜே பண்ணுறப்போ அவங்க சொன்னாங்க, ஒவ்வொருத்தரையும் கூட்டு வந்து பாராட்டினாங்க. இது எனக்கு ரொம்ப ரொம்ப நான் ஆரம்ப காலத்துலேருந்தே நினச்சிருக்கேன். என்னோட முதல் படம் கேரள நாட்டு இளம் பெண்கள்லேருந்து ஆசைப்பட்டது இன்றைக்கு நடக்க முடியல. பட் இந்த மேடையில் அது நடந்திருக்கு. அப்புறம் அழகாக மலையாளம் பேசின இந்த மேடை காலையிலேயே வந்து நம்மளை ஒரு மலையாள தேசத்துக்குள்ளே கூட்டு போனதுக்கு ஒரு ஃபீல் இருந்தது. அவங்க பேசின மலையாளம் நமக்கு அழகாக புரிகிற மாதிரியும் இருந்தது. அது கேட்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. Thanks அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. அண்ட் படத்தோட டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஸ்டேஜில் ஹானர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஒரு புதுமையான விஷயம். இது மாதிரி இனிமேல் வரக்கூடிய இதுலேயே இருக்கணும். அண்ட் இந்த ஸ்டேஜில் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, ப்ரொடியூசர் கவுன்சில்லேருந்து வந்திருக்காங்க, டைரக்டர் கவுன்சில்லேருந்து வந்திருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் கவுன்சில்லேருந்து வந்திருக்காங்க, எல்லாமே பெரிய பெரிய லெஜன்ஸாக வந்திருக்காங்க. அதே மாதிரி நீங்கள்லாம் சேர்ந்து இனிமேல் நடிகர் சங்கத்துலேருந்து யாரையாவது கூப்பிட்டீங்கன்னா மேடைகளில் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ பெரியவங்களாம் சேர்ந்து அது ஒரு விஷயமா பேசி நடிகர் சங்கத்தில் வந்து யாராவது ஒவ்வொரு ஆடியோ லான்ச்சுக்கும் வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கவரேஜ் நல்லாயிருக்கும், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படங்கள் படம் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த சேல்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன்லேயும் இதே மாதிரி ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் தான். என்னென்னா, சேட்டலைட்டு, ஓடிடி இந்த மாதிரி விஷயங்களில் எப்படி படம் ஸ்டார்ட் பண்ணுறப்போ ப்ரொடியூசர் வந்து மெம்பர் ஆகிறப்போ அவங்களுக்கு எந்த ஒரு வரவேற்பு இருக்கோ, அதுவே அவங்க படம் முடிச்சதுக்கப்புறம் சேல்ஸுக்கும் ஓடிடி அண்ட் சேட்டலைட்ஸ், எஃப்எம்எஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லையும் எல்லா கவுன்சிலும் இணைஞ்சு அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா நான் சின்ன பட ஹீரோன்றனால சொல்கிறேன். என்னோடய ப்ரொடியூசர்ஸ் வந்து அந்த படம் முடிச்சதுக்கப்புறம் சேல்ஸ்க்காக பல கஷ்டங்கள் கூடவே இருந்து பார்க்கறதுனால சொல்கிறோம். நிறையா சின்ன படங்கள் வந்துகிட்டே இருக்குது. ஸோ எல்லா கவுன்சிலும் சேர்ந்து வர ப்ரொடியூசருக்கு சப்போர்ட் பண்ணுன்றத ஒரு ரெக்வஸ்ட் அந்த ஸ்டேஜை சொல்லிக்கிறேன். Thank you.